Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ரிஷி இளமதி கூட சேர்ந்து தனியாக போக போகிறோம் அப்படிங்கிறதுனால அசத்தி போடணும் அப்படின்னு சொல்லி புதுசாக துணியெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம இளமதிக்கு இது பிடிக்கவே இல்லை சுத்தமாக. ஆனால் அம்மா ஃபோர்ஸ் பண்ணுறாங்களே, அப்பா எவ்வளோ சொல்லியும் இந்த அம்மா கேட்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சாமி கிட்டலாம் போய் வேண்டுறாங்க அழுதுகிட்டு. இது மட்டும் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம பரம வந்து அந்த சாமி கிட்ட சொன்னால் என்ன நடக்கும், இந்த சாமி கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி பரமன் சொல்லிக்கிட்டே வராப்புல. நம்ம இளமதி சாமி கும்பிடும் போது ஏன் டிஸ்டர்ப் பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ இளமதி வந்து அதே நினப்புலயே இருக்கிறதுனால கடையை ஓப்பன் பண்ணி போர்டு இதெல்லாம் எடுத்து வெளியில் வைக்கிறாங்க. போர்டை தலையிலலாம் மாட்டுறாங்க. ஸோ அந்த பொம்மையெல்லாம் தூக்கிக்கிட்டு போய் திருப்பி வைக்கிறாங்க. இதெல்லாம் பரம பார்த்துட்டு, என்ன இளமதி என்னாச்சு உனக்கு, போர்டெல்லாம் தலையிலா மாட்டியிருக்க, பொம்மையெல்லாம் திருப்பி வச்சிருக்க அப்படின்ன உடனே இளமதி அதுக்கப்புறம் தான் போய் சரி பண்ணுறாங்க. துணி எடுக்க வர்றவங்க கிட்ட கூட அவங்க ஒன்று கேட்கறது இவங்க ஒன்று எடுத்து கொடுக்கறதா இருக்கிறாங்க. கடைசியில் நம்ம பரம என்னாச்சு அப்படின்னு இளமதி கிட்ட கேட்குறாப்புல. ஆனால் இளமதி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. பரமனும் உன்னோட ஃப்ரெண்டுன்னு நீ சொன்னல, ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டு பார்க்குறாப்புல. ஆனால் இளமதி அப்பயும் வந்து ரிஷியை பற்றி சொல்ல வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்களாட்டுக்க. இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தலைவர் கரெக்டாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு ஜீப்பில் வந்து இறங்குறாப்புல. இளமதியை அழைச்சிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளமதியையும் போய் கூப்பிடுறாங்க. ஸோ இளமதிக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு திரு திருன்னு நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ப தலைவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதில் ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு, மியூசிக் டைரக்டர் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ரிஷியால் இளமதியை அழைச்சிக்கிட்டு போக முடியாது. ஸோ சொல்லிட்டு போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம பரம இளமதி கிட்ட போய், உனக்கு என் வீடு தெரியுமில்ல, என் வீட்டுக்கு வா, உனக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாப்புல. போய் அங்கே போய் பார்த்தா அந்த மியூசிக் டைரக்டரை கடத்தி வச்சிருக்காங்களாட்டுக்கு. அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர்கிட்ட உனக்கு உயிர் வேணுமா இல்லை இங்கே பாட்டு பாடுறியா அப்படின்னு கேட்குறப்ப நான் இங்கே பாட்டே பாடுறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. கொஞ்சம் பொறு, ஒரு விஐபி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் இளமதியும் வந்துடுறாங்க. இளமதி வந்து மியூசிக் டைரக்டரை பார்த்துட்டு நான் வரட்டுமா வரட்டுமான்னு கேட்குறாரு. ஆனால் பரம இருந்துக்கிட்டு இல்லை இல்லை உன்னைய அவர் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இளமதியை தள்ளி அந்தாண்டா போய் உக்க சேரை போட்டு உட்கார வச்சு அதுக்கப்புறம் பாட்டு பாட வைக்கிறாங்க. ஸோ இளமதியும் அதை கேட்டு ரொம்ப சூப்பராகவே ரசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோகிராஃப்லாம் வாங்கி நம்ம இளமதிக்கு கொடுக்குறாப்புல. அந்த மியூசிக் டைரக்டரும் வாசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.